வணக்கம், இது Tamil Kural, நான் உங்கள் பானு. அப்பாடா, ஒரு வழியா எடப்பாடி அவர்கள் வாயை திறந்து பேசிட்டாரு. அவர் வாயை திறந்து பேசின உடனே என்ன சொல்லிட்டாங்கன்னா, பாத்தீங்களா, அவர் வந்து அமித்ஷாக்கே டஃப் கொடுக்குறாரு. அமித்ஷா மட்டும் தான் ட்விஸ்ட் வைப்பாரா? அமித்ஷா என்ன ட்விஸ்ட் வச்சாரு? இது கூட்டணி ஆட்சி தான், பாஜகவோ அதிமுகவோ சேர்ந்து தான் கூட்டணி ஆட்சி அமைக்கும், சிஎம் கேண்டிடேட் அதிமுகலேருந்து வருவாங்க அப்படின்னு எடப்பாடி அவர்கள் பேரை சொல்லாம எடப்பாடி அவர்களுக்கு மறைமுகமா அவர் வந்து செக் வச்சார் இல்லையா? உடனே இங்க நம்மளுடைய எடப்பாடி அவர்கள், நீங்க தான் ட்விஸ்ட் வைப்பீங்களா, நானும் ட்விஸ்ட் வைப்பேன், நான் ஒரு மிகப்பெரிய ராஜதந்திரி பாருங்க அப்படின்னு சொல்லி அவர் ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்காரு. அதாவது இப்ப சமீபமா அவர் ஒரு மேடையில பேசியிருக்காரு. அதில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதிமுகவை அசைச்சு பார்க்க எந்த கொம்பனாலும் முடியாது, இது ஒரு பொன்விழா கண்ட கட்சி, இது முப்பத்தி ஓரு ஆண்டு காலம் ஆட்சி செஞ்சிருக்கு இந்த கட்சி. அதாவது பழைய ரஜினி படத்துல வரும் பாத்தீங்களா, அந்த மாதிரி பஞ்சு டைலாக்லாம் பேசியிருக்காரு மனுஷன். அவர் சொல்றாரு, காலம் மாறி போச்சு, இது வரைக்கும் நீங்க பார்த்த எடப்பாடி வேற, இனிமே நீங்க பார்க்க போற எடப்பாடி வேற அப்படின்ற மாதிரி அவர் பேசினோடனே இவர் பாஜகவை ஏதோ பலமா விமர்சனம் பண்ண போறாரு அப்படின்னு எல்லாம் எதிர்பார்த்தாங்க. ஏன்னா நடந்ததெல்லாம் அந்த மாதிரி தானே, இவர் எந்த கண்டனமும் தெரிவிக்கல இல்லையா? அதாவது கூட்டணி ஆட்சின்னு சொன்னதுக்கும் சரி, ஒரு தீர்க்கமான ஒரு முடிவு ஆமா இல்லைன்னு சொல்லலை. ரெண்டாவது, பெரியாரையும் அண்ணாவையும் விமர்சனம் பண்ணாங்க பார்த்தீங்களா, அதுக்கும் இவர் வந்து எந்த பலமான கண்டனமும் தெரிவிக்கல. பாஜகவை பார்த்தோ இந்து முன்னணியை பார்த்தோ சொல்லலை, திமுகவை பார்த்தா திட்டிட்டு இருந்தாங்க. மூணாவது, இவர் வந்து சிஎம் கேண்டிடேட் எடப்பாடி தான் அப்படின்னு தெரிவிக்கல, அதுக்கும் அவர் வாயை திறக்கல. ஸோ அமித்ஷா அவர்கள் இப்படி சொன்ன உடனே எடப்பாடி அவர்களை மீட் பண்ணி சொல்றாங்க, அண்ணா முதலுக்கே மோசம் வந்துடும் போல இருக்கு, நீங்க இந்த மாதிரி அமைதியா இருக்கீங்க, அவங்க பார்த்து எவ்வளோதான் அடிச்சு பார்ப்போமோ அது வரையும் அடிச்சு பார்ப்போம்னு அடிச்சு பார்த்துட்டே போறாங்க, இப்படி அமைதியா இருந்தா என்னென்ன? அவரோட சொல்ல, நான்லாம் ட்ரம்ப் லெவல்ல பெரிய ராஜதந்திரி, நீங்க டிசம்பர் மாசம் வரையும் வெயிட் பண்ணி பாருங்க, நான் என்ன பண்ண போறேன்னு மட்டும் பாருங்க அப்படின்னு இருக்காரு. அதுக்கு அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, ஆனா நீங்க ஏற்கனவே இப்படி டிசம்பர் மாசம் டிசம்பர் மாசம் சொல்லி தான் இந்த தகவல் அமித்ஷா அவர்களுக்கு போயிருக்கு, அதனால தான் அவர் வந்து இந்த மாதிரி சொல்லியிருக்காரு. இந்த வடிவேல் அவர்கள் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, என்னம்மா அவங்க சத்தம் பேசிட்டு இருந்தாங்க மாமா, இப்போ என்னம்மா அவங்க சத்தம் பேசிட்டு இருந்தாங்க மாமா அப்படின்னு சொன்னோடனே, அதான் பேசிட்டு இருக்கேன்னு சொல்றல, மறுபடியும் மறுபடியும் ஏன் அப்படி பண்றீங்க அப்படின்னு கேட்பாரு. ஐயோ கத்தி பேசிட்டே இது சோத்துல விஷ வச்சிருவாங்களே அப்படின்ற மாதிரி தான் இப்போ எடப்பாடி அவர்கள் நிலைமை இருக்கு. மறந்து அவர் இன்னைக்கு வந்து கத்தி பேசிட்டார். என்னன்னா, நாங்க தனி பெரும்பான்மையா வந்து ஜெயிச்சு காட்டுவோம், எந்த கொம்பனாலையும் இந்த கட்சியை அசைச்சிக்க முடியாது அப்படின்னு சொன்னோடனே இப்போ எல்லாம் என்ன கலப்பி விட்டாங்க, என்ன கொளுத்தி போட்டாங்கன்னா, எடப்பாடி அவர்கள் அமித்ஷாவே எதிர்த்து பேசுறாரு, அப்ப தனி பெரும்பான்மையா வரப்போறேன்னா என்ன அர்த்தம்? அவங்க தனியா மெஜாரிட்டியா வின் பண்ணி பாஜகவை ஈஸியா கழட்டி விட போறாங்க, அதுக்காக தான் இப்படியான பேச்சுக்கள் அப்படி பேசுறாங்க. ஸோ எடப்பாடி அவர்களுடைய இந்த வாக்குமூலம் இருக்கு பார்த்தீங்களா, நான் தனி பெரும்பான்மையா வந்து காட்டுறேன் அப்படின்றது அமித்ஷாக்கு வித்த எச்சரிக்கை மாதிரி இவங்க பேசுறாங்க. ஆனா உண்மைக்குமே எடப்பாடி அவர்கள் ரெண்டு பேரை ஏமாத்துறாரு. யார் அந்த ரெண்டு பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று அமித்ஷா அவர்கள், இன்னொன்று அவங்க தொண்டர். இவங்க ரெண்டு பேர்ல யாரையோ ஒருத்தரை ஏமாத்துறதுக்காக தான் இந்த மாதிரி வர்ணஜாலமான பேச்செல்லாம் அவர் பேசியிருக்காரு, தனி பெரும்பான்மையை நாங்கள் ஜெயிப்போம் அப்படின்னு.
ஃபர்ஸ்ட் அவர் அமித்ஷாவை எந்த வகையில வந்து அவர் ஏமாத்துறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இவர் தனி பெரும்பான்மை சொல்றாரு இல்லையா, அப்போ அவர் என்ன அர்த்தம், நாங்க பாஜகவுக்கு அதிகமான இடங்கள் கொடுக்காம நாங்க தனி பெரும்பான்மையா ஜெயிக்கிற அளவுக்கான இடங்களை நாங்க வந்து எங்களுக்கு ஒதுக்கிப்போம். இப்போ ஒதுக்கிட்டா நாங்கள் அந்த இடத்துல தனி பெரும்பான்மையை ஜெயிச்சிருவோம். ஜெயிச்ச பிறகு உங்கள் ப உங்கள் இது எங்களுக்கு எதுக்கு, அதை இப்பயே வந்து நம்ம சொன்னோன்னா அதை கேஸு கீசுன்னு இது பண்ணிடுவாங்க, இப்போ கழட்டி விட முடியாது, இப்போ கழட்டி விட்டோம்னா அவன் மேலே கேஸை போடுங்க அப்படின்னு சொல்லி நம்மளை ஏதாவது கோர்த்து விடுவாங்க. அதனால் அமைதியாகவே இருந்துட்டு கூ நம்மளுக்கு தேவையான தொகுதியை வந்து நம்ம எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு கம்மியாக கொடுத்து நம்ம தனி பெரும்பான்மையை ஜெயிக்கலாம் அப்படின்ற ஐடியா அவர் போடுறாரு. ஆனால் அமித்ஷா அவர்கள் மைண்ட் வாய்ஸ் என்னவா இருக்குன்னா, நீ என்ன இன்னும் முட்டாளாவே என்ன நினச்சிட்டு இருக்கல, போன வாட்டி தான் நான் ஏமாந்தேன். ஏன்னா இந்த எம்பி எலெக்ஷன் வரும்போது இவர் என்ன பண்ணாருன்னா கூட்டணி கூட்டணி கூட்டணின்ட்டு கடைசி நேரத்தில் கழட்டி விட்டார். ஸோ அந்த மாதிரி இந்த வாட்டி பண்ணக்கூடாதுன்னா அவர் இந்த வாட்டி இருக்க இருக்க காயை வந்து க்ளோஸ் வச்சுட்டே இருக்கார் எடப்பாடி அவர்களுக்கு. ஸோ இன்னும் இந்த மாதிரி இந்த தொகுதி பங்கீடு வரும்போது அதிமுகவுக்கு தனி பெரும்பான்மை கொடுத்தா அது தனக்கே ஆப்பா வரும்ன்ற அரசியல் கூடவா அமித்ஷா அவர்களுக்கு தெரியாது. அந்த அந்த அரசியல் புரியாமலாம் அவர் செய்ய மாட்டார். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா தொகுதி பங்கீடுலே வந்து செக் வைப்பாங்க. இவங்க தனி பெரும்பான்மையா வராத அளவுக்கு இவங்க வந்து செக் வைப்பாங்க. ஏன்னா நீங்க இப்ப பீகார் எலெக்ஷன்ல பார்த்தாலே தெரியும், அவங்களுக்கு பாஜகவுக்கு கிட்டத்தட்ட நூத்தி பத்து இடம் வரையும் அவங்க கேட்டிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அதாவது நிதிஷ் அவர்கள் எல்லாருக்குமே டாட்டா பை பை சொல்றாரு. அவர் வேலை ஆகணும்னா அவர் பதவி காலி ஆகுதுன்னா யாரை வேணாலும் கவுத்து விடுற ஆள் அவர். அவரு அவர்கிட்டயே அவங்க நூத்தி பத்து நூத்தி பத்து கிட்ட கேட்டிருக்காங்கன்னா எடப்பாடி அவர்கள்லாம் எந்த மூலைக்கு? ஸோ அமித்ஷா அவர்கள் இவங்களை தனி பெரும்பான்மையா வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் கொடுக்க மாட்டார். அதை மீறி எடப்பாடி அவர்கள் இல்லை இல்லை நாங்கள் பெரிய கட்சி, எங்க தயவுல தான் நீங்க இருக்கீங்க அப்படின்னு தைரியம் வந்து பேசிட்டாலும் அவருக்கு ஒரு மூணு செக்கை அமித்ஷா அவர்கள் வச்சிருப்பாங்க. அந்த மூணு செக்கு வேற ஒன்றும் இல்லை. ஃபர்ஸ்ட் ரெட்டலை சின்னம் அவ்வளோ சீக்கிரம்லாம் அவங்களுக்கு வந்து கொடுக்க மாட்டாங்க. எடப்பாடி அவர்கள் கையில லட்டு மாதிரி தூக்கி கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா எலெக்ஷன் கமிஷன் யார்கிட்ட இருக்கு? இவங்க கிட்ட தான் இருக்கு. யாரு? டெல்லி முதலாளி கிட்ட இருக்கு. ரெண்டாவது செங்கோட்டையன் அவர்கள், நீ சரிப்பட்டு வரலையா நான் செங்கோட்டையன் அவர்களை வச்சு மூவ் பண்ணிக்கிறேன் அப்படின்னார். மூணாவது வேலுமணி அவர்கள், அவர் கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் பாஜகவுடைய ஆளா மாறிட்டார். முழு சந்திரமுகியாய் மாறி இருக்கும் கங்காவை பார் அப்படின்ற மாதிரி வேலுமணி அவர்கள் வந்து முழு பிஜேபி ஆளா மாறிட்டே வராரு. ஸோ அவரையும் இந்த மாதிரி ஒரு முக்கிய புள்ளிகளெல்லாம் உள்ளே இழுத்துக்கிட்டு இந்த மூணு செக்கை வச்சு எடப்பாடி அவர்களை ஈஸியாக அடிச்சு துரத்த முடியும் அமித்ஷா அப்படின்னு அவர் ஒரு பிளான் போட்டு வச்சிருக்காரு. அடுத்து எடப்பாடி அவர்கள் தொண்டர்களை எப்படி ஏமாத்துறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, ஏற்கனவே தொண்டர்கள் ரொம்ப தோய்வான மனநிலையில இருக்காங்க. இவங்க பாஜக கூட கூட்டணி வச்சதே இவங்க யாருக்குமே விருப்பம் கிடையாது. ஏன்னா அண்ணாமலை அவர்கள் எவ்வளோ மோசமா எம்ஜிஆர் அவர்களையும் ஜெயலலிதா அவர்களையும் அண்ணா அவர்களையும் விமர்சனம் பண்ணாரு அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். அது இப்பவும் தொடருது அப்படின்றது தான் வருத்தத்துக்குரிய விஷயம். ஒரு கூட்டணி வச்ச பிறகு அந்த கூட்டணியோட சித்தாந்தத்துக்கும் அந்த கூட்டணியோட தலைவர்களுக்கும் நேர் எதிராக இவங்க பேசிட்டு இருக்காங்க பாத்தீங்களா பாஜக. ஸோ அவங்களை எதிர்த்து கூட பேச திராணி இல்லாத ஒரு தலைவரை நம்பி, அந்த புரட்சி தமிழர்னு பேர் வேற எடப்பாடி அவர்களுக்கு, அந்த நபரை நம்பி எப்படி நம்மளோட ஓட்டை கொடுக்கறது, அவர்கிட்ட எப்படி பொறுப்பு கொண்டு போய் ஒப்படைக்கிற அப்படின்னு உண்மையான அதிமுக தொண்டர்கள் யாருமே வந்து இனி அந்த கட்சிக்கு ஓட்டு போட யோசிப்பாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது அவங்கள வந்து ஏதோ ஒரு இதில் சமரசம் பண்ணி ஆகணும். இல்லை இல்லை எடப்பாடி அவர்கள் இன்னும் ஏதோ ஒன்று வச்சிருக்காரு, தேர்தல் நெருங்க நேரத்தில் அவருடைய ராஜதந்திரத்தை வெளிக்கொண்டு வருவார் அப்படின்னு அவங்க நினைக்கணும். அதுக்காக இவர் என்ன சொல்றாருன்னா, பாருங்க நான் தனி பெரும்பான்மையா ஜெயிச்சு காட்டுவேன். அப்போ ஒரு வேளை தனி பெரும்பான்மையா ஜெயிக்காம போனா எடப்பாடி அவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா பழியை தூக்கி மக்கள் மேல போட்டுருவாரு, தொண்டர்கள் மேல போட்டுருவாரு. நீங்களா கட்சி பணி ஒழுங்கா செய்யல, தேர்தல் பணி ஒழுங்கா செய்யல, நான் சொன்ன மாதிரி நீங்க தனி பெரும்பான்மையா என்னை ஜெயிக்க வச்சிருந்தீங்கன்னா நான் பாஜகவை இன்னும் கழட்டி விட்டுருப்பேன். ஸோ மக்கள் வந்து என்னை தனி பெரும்பான்மையா ஜெயிக்க வைக்கல, அதனால இப்போ நான் பா பாஜகவை கழட்டி விட முடியல. ஸோ அப்படி ஒரு அடமானம் வச்சதையே மக்கள் பக்கம் திருப்பி விடுறதுக்கு தொண்ணூறு சதவீத வாய்ப்பு அதிகமாக இருக்கு. ஸோ அதுக்கு தான் இப்படி வந்து ஒரு ஏமாத்து வேலையா தனிப்பெரும்பான்மை. எப்படி தனிப்பெரும்பான்மை நீங்க ஜெயிப்பீங்க? ஓ இவர் சொல்றாருல்ல நம்ம பக்கம் வந்து ஒரு பலமான கூட்டணி அமையும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ இப்போ கூட்டணியும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் டிஎம்கே தன்னோட கூட்டணியில கிட்டத்தட்ட மூணு எலெக்ஷனுக்கு அப்புறமும் அவங்க வந்து தன்னோட கூட்டணியில ஸ்ட்ராங்கா இருக்காங்க. விசிகா அந்த கட்சியை விட்டு வரல, மதிமுக இது வரைக்கும் அந்த கட்சியை விட்டு வரேன்னு சொல்லலை, அவங்க ஸ்ட்ராங்காக தான் இருக்காங்க. ரெண்டாவது கம்யூனிஸ்ட் கட்சியா இருக்கட்டும் காங்கிரஸா இருக்கட்டும், ஸோ அந்த கூட்டணின்றது அப்படியே மெயின்டைன் தான் ஆயிட்டு இருக்கு. இன்னும் அந்த கூட்டணியில எஸ்டிபிஐ மாதிரி கட்சிகளும் கமலஹாசன் மக்கள் நீதி மய்யம் இந்த கட்சிகள்லாம் ஆட் ஆனா அங்க போய் சேர்ந்துருக்கு. ஆனா இந்த பக்கம் பாஜக அதிமுகவுடைய கூட்டணிக்குள்ள எந்த கட்சியெல்லாம் வந்திருக்கு? ஸோ குறிப்பா அதிமுகக்கு சிறுபான்மையினர் ஓட்டு, இஸ்லாமியர்கள், குறிப்பா இஸ்லாமியர்கள், தலித்துகள் இவங்களுடைய ஓட்டுகள் இனி வெல்றதுக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் வாய்ப்பு கிடையாது. ஏன்னா இவங்க வச்ச கூட்டணி யாரோட கூட்டணி? பாஜகவோட கூட்டணி. இதை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இவங்களோட சேர்ந்தா இது நாசமாக தான் போகும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் அதி பாஜக கூட எந்த கட்சி சேர்ந்தோ அந்த கட்சி நாசமாக தான் போகும். ரெண்டாவது இவங்க ஓட்டை வாங்குறதுக்கு, இந்த அதிருப்தி ஓட்டை வாங்குறதுக்கு விஜய் அவர்கள் வேற இப்ப புதுசா வந்திருக்காரு. இனி பழையபடி அதிமுகவோட கூட்டணியில, அதாவது இவங்க போன வாட்டி கிட்டத்தட்ட பத்து கூட்டணியா சேர்ந்து இவங்க அந்த தேர்தலை சந்திச்சாங்க பார்த்தீங்களா. ஸோ நீங்க அந்த பலமான கூட்டணி வச்சே போன வாட்டி, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நீங்களும் பாஜகவும் கிட்டத்தட்ட ஒரு பத்து கட்சி ஒன்னா சேர்ந்து நீங்க தேர்தலை சந்திச்சு அறுபத்தி ஆறு பிளஸ் நாலு பிளஸ் அஞ்சு, அதாவது அதிமுக அறுபத்தி ஆறு ஜெயிச்சிருக்கு, பிஜேபி நாலு ஜெயிச்சிருக்கு, பாமக அஞ்சு ஜெயிச்சிருக்கு. ஸோ அப்போ வந்து ஒரு ஐந்து முனை போட்டியாக தான் இது இருந்தது இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது தான் எடப்பாடி அவர்கள் வந்து சொல்றாரு, போன வாட்டி எல்லாம் செதறிச்சு, இதை வாட்டி அதை சிந்தாம செதறாம ஒன்னா சேர்க்கிற. யார் யாருன்னா அமமுக, இதுக்கப்புறம் இவங்க அதிமுக, அதுக்கப்புறம் பாஜக. இப்போ இந்த மூணு கட்சி தான் இது வரைக்கும் உறுதியாக அந்த கூட்டணியில் இருக்கிறதா அறிவிச்சிருக்கு. தேமுதிக இது வரைக்கும் வாய் திறக்கலாம். அவங்க வந்து ரெண்டு மனநிலையில இருக்காங்க. ரெண்டாவது இப்போ போ இப்போ சமீபமாக பிரேமலதா அவர்கள் வந்து ஒரு பேட்டியில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மாநில கட்சிகள் தான் இந்த மா இதை வந்து ஆளணும், இந்த தேசிய கட்சிகள் வந்து கூட்டணி ஆட்சி வைக்கிறதெல்லாம் வேலைக்காகாத ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க. ஸோ அவங்களும் இந்த கூட்டணிக்குள்ளே போகிறது அப்படின்றது கேள்விக்குறிதான். பாமக சொல்லவே வேணாம், அப்பா மகனும் சண்டை போட்டு இன்னும் ஆஞ்சு ஓஞ்சு ஒரு முடிவு எடுக்கிற வரைக்கும் அதோடைய கூட்டணி எங்கே போகும் அப்படின்னு தெரியல. இப்போதான் அன்புமணி அவர்கள் தேர்தல் ஆணையத்துக்கே போய் இது பண்ணியிருக்காரு. நான் தான் இந்த கட்சிக்கு தலைவர்னு கொஞ்சம் சொல்லுங்க ஐயா அப்படின்னு ரெக்கமெண்ட் பண்ணுறதுக்காக தேர்தல் ஆணையத்துக்கு போயிருக்காங்க. ஸோ இவர் எதை வச்சு இந்த மாதிரி ஒரு முக்கிய கட்சிகளே இல்லாத, ஓட்டு வங்கிகளே இல்லாத சின்ன சின்ன கட்சிகளை நம்பி சிந்தாம செதறாம ஓட்டை சேர்த்து நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தனி பெரும்பான்மையா மொத்தம் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில மொத்தம் நூத்தி பதினெட்டு தொகுதி ஜெயிச்சாதான் தனி பெரும்பான்மை வர முடியும். நீங்க போன வாட்டி கொஞ்சம் பேர் கெடாத முன்னாடி, அதாவது ஜெயலலிதா அம்மையார் அவர்களுடைய மறைவுக்கு அப்புறம் முதல் முதல்ல நீங்க சந்திச்ச தேர்தலில் அறுபத்தி ஆறு தான் நீங்க எடுத்திருக்கீங்க. இப்போ உங்க பேர் கெட்டு நாரி கட்சி கூட்டணி ஒன்றும் இல்லாம போய் சில்லி சில்லியா உடஞ்ச பிறகு நான் தனிப்பெரும்பான்மை வந்து பாஜக வந்து ஒன்றும் இல்லாம பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி பேசுறதுலாம் எவ்வளோ ஏற்புடையது அப்படின்னு நம்மளுக்கு தெரியல. ஒரே ஒரு விஷயம், அதாவது எடப்பாடி அவர்கள் சொல்றாரு பார்த்தீங்களா, இந்த ஓட்டு எல்லாம் சிதறாம அப்படியே ஒன்று சேர்ந்து அலேக்கா கொண்டு வந்து நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெற்றி பெற போறேன் அப்படின்னு சொல்றாருங்களா, அது நடக்கும், கண்டிப்பா நடக்கும். யாருக்கு நடக்கும்னா திமுகவுக்கு நடக்கும். ஏன்னா நீங்க இந்த நிலைமை இப்படியே போச்சுன்னா பாஜக அதிமுகவை இப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ஸ்லோ பாய்சன் மாதிரி அழிச்சிட்டே வந்தா அந்த அதிருப்தியாளர்கள் எல்லாருமே எங்க கொண்டு போய் ஓட்டை போடுவாங்க? திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவாங்க, இல்லைன்னா விஜய் பக்கம் சதுரம் அந்த ஓட்டு. ஸோ அதிமுக இப்பயாவது துணிஞ்சு நிமிர்ந்து ஒரு தைரியமான முடிவு எடுக்காத பட்சத்தில் அதிமுகவுடைய அழிவுன்றது ரொம்ப விரைவிலே நம்ம கண்ணு முன்னே நடக்கும். அதாவது இத்தனை வருஷம் எம்ஜிஆர் அவர்களாலும் ஜெயலலிதா அவர்களாலும் உருவாக்கப்பட்ட இந்த ரெண்டு ஆளுமைகளால் உருவாக்கப்பட்ட இந்த கட்சி எடப்பாடி அவர்களால் பாஜக கிட்ட வித்து ஒன்றும் இல்லாமல் நாசக்காடா போக போகிறத இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் நம்மளாம் பார்க்க பார்த்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி எடப்பாடி அவர்கள் துணிச்சலாக ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றது தான் நம்மளுடைய விருப்பமாக இருக்கு.